القرآن العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك جعلناكم أمة وسطا. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم لعبد الله بن عمرو رضي الله عنه: فلا تفعل، قم ونم وصم وأفطر، فإن لجسدك عليك حقا، وإن لعينك عليك حقا، وإن لزوجك عليك حقا، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படுகிற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூக மக்களாக வாழக்கூடிய நம்மை பார்த்து சொல்கிறான், நாம் உங்களை உம்மத்தவ் வஸதா, நடுநிலையான சமூகமாக, சமுதாய மக்களாக ஆக்கியிருக்கிறோம். நீங்கள் வரம்பு மீறியவர்களும் இல்லை, அதுபோல் மொத்தமாக அப்படியே வீழ்ந்தவர்களும் இல்லை, நீங்கள் நடுநிலையான மக்கள் என்பதாக நம்மை குறித்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். இதை சட்டங்கள் அடிப்படையில் பார்த்தாலும் நாம் புரிந்து கொள்ள முடியும். முன் வாழ்ந்த சமூக மக்கள் அவர்களுடைய சட்டம் எப்படி இருந்தது? இஸ்லாமிய சட்டங்கள் கடுமையான சட்டங்கள் ஒரு சமூகத்தில் இருந்தது. சில சமூகங்களில் சட்டங்கள் முற்றிலுமாக ஓய்ந்து போய் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற நிலையில் இருந்தது. உதாரணத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திலே ஆடையில் ஏதேனும் ஒரு அசுத்தம் பட்டுவிட்டது என்று சொன்னால் அந்த இடத்தை அப்படியே வெட்டி கிழித்து விட வேண்டும் என்கிற சட்டம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த சமூக மக்களிடத்தில் பார்த்தால் என்ன அசுத்தம் பட்டாலும் சரி சுத்தம் பண்ண வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை, தொழுது கொள்ளலாம், எந்த விதமான சட்டமும் அவர்களுக்கு கட்டுப்பாடும் இல்லை என்கிற நிலையில் ஒரு ஒரு நிலையில் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்தது. இப்படி முன் சமூக மக்கள் வேறுபட்டிருந்தார்கள்.
ஒரு ஒரு சமயத்தில் வரம்பு மீறியவர்களாக, ஒரு சமயத்தில் ஒன்றும் இல்லாதவர்களாக, சட்டம் முற்றிலுமாக தளர்த்தப்பட்ட நிலையில் இருந்த அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமூகத்தை ஒரு நடுநிலையான சமூகமாக ஆக்கி வைத்தான். ஆடையில அசுத்தம் இருந்தது என்று சொன்னால் அப்படியே தொழுதுவிடக்கூடாது, அதை சுத்தம் செய்துவிட்டு தொழ வேண்டும் என்கிற கட்டுப்பாடை, நடுநிலையான கட்டுப்பாட்டை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமூக மக்களுக்கு விதித்தான். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருக்குரானில் சொல்லுகிற போது, உம்மை நாம் ஒரு நடுநிலையான சமூக மக்களாக ஆக்கி வைத்தோம் என்கிறான். எல்லா விஷயத்திலையும் இஸ்லாம் நடுநிலையை பேண சொல்கிறது. மற்ற மதங்களை வைத்து பார்க்கிற போதும் இஸ்லாம் என்பது நடுநிலையான மார்க்கமாக இருக்கிறது. ஒரு சில மக்கள் என்ன சொல்கிறார்கள், ஜீவ காருண்யம் என்கிற பெயரிலே அந்த உயிரினங்களையும் என்ன செய்ய வேண்டும், நம்மை போல மதிப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்கிறது. அவர்களை, அந்த உயிரினங்களை ஒருபோதும் அறுக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் ஜீவ காருண்யத்தையும் சொல்கிறது. ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டியதின் காரணத்தினால் சுவனத்து பெண்மணியாக மாறிய ஒரு நிகழ்வையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே சமயம் நமக்கு கால்நடைகள் அது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்கிற சட்டத்தையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதை சாப்பிடலாம் என்கிற சட்டத்தையும் சொல்லித் தருகிற போது எல்லா விஷயத்திலையும் இந்த ஜீவ காரூண்யத்தினுடைய விஷயத்திலையும் இஸ்லாமிய மார்க்கம் நடுநிலையை பேண சொல்கிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் நடுநிலையை பேண வேண்டும். மார்க்க விஷயமாக இருந்தாலும் அப்படித்தான், வரம்பு மீறி நாம் போய்விடக்கூடாது. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஒரு வசனத்துல சொல்றான், வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக வலா துஹாஃபித் பிஹா வப்தகி பைன தாலிக சபீலா. நீங்க துஆ செய்கிற போது சப்தமிட்டு ஓதாதீர்கள். அது ஊருக்கே கேட்கிற மாதிரி, பள்ளிவாசலுக்கு எல்லா மக்களுக்கும் கேட்கிற அளவுக்கு சப்தமிட்டு ஓதாதீர்கள். அதுபோல் எனக்கே கேட்காத அளவுக்கு ரொம்பவும் தாழ்ந்து போய் அமைதியாகவும் கேட்காதீர்கள், நடுநிலையாக ஓதுங்கள் என்று திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இன்றைக்கு நாம் அதை யோசிக்க வேண்டும். நாம் பள்ளியில் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாம் ஒரு வணக்கம் புரிகிறோம் என்று சொன்னால், திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகிறோம் என்றால், சப்தமிட்டு மற்றவர்களுடைய தொழுகைக்கு இடையூறு தருகிற அளவுக்கு, நாம் அவர்கள் பாதிப்பு அடைகிற அளவுக்கு, அவர்கள் சலிப்படைகிற அளவுக்கு சப்தமிட்டும் ஓதக்கூடாது. நமக்கே நம்முடைய காதுகளுக்கே விளங்காத அளவுக்கு மௌனமாகவும் ஓதக்கூடாது. சில பேர் என்ன செய்வார்கள், மிக விரைவாக குர்ஆனை நிறைவு செய்து விடுவார்கள்.
பக்கங்களை திருப்பிக் கொண்டே இருப்பார்கள். அது ஓதுதல்ல, அது வந்து பார்த்தல். பக்கங்களை அந்த வரிகளை தொட்டுவிட்டு அப்படியே நகர்ந்து போவார்கள். உதடுகள் கூட அசையாது. அவர்கள் அந்த வார்த்தையை மொழிவார்களா என்கிற சந்தேகம் கூட இருக்கும். இந்த அளவுக்கும் போகக்கூடாது. சப்தமிட்டு எல்லோரும் கேட்கிற அளவுக்கு ஓதி மற்றவர்களுக்கு இடையூறு தருகிற அளவுக்கும் இருக்கக்கூடாது. நடுநிலையாக ஓதுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறான். நம்ம ஹதீசுகள்ல படிச்சிருப்போம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் குர்ஆனை ஓதினால் சப்தமிட்டு தான் ஓதுவார்கள். அவர்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்கலாம்? ஷைத்தானை நான் விரட்டி அடிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மென்மையாக, மிருதுவாக, அமைதியாக ஓதுவார்கள். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, கொஞ்சம் சப்தத்தை குறைச்சிக்கங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், கொஞ்சம் சப்தத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்கிற நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, உமர் இன்னும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த சமூக மக்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இமாம் எவ்வாறு தொழ வைக்க வேண்டும் என்பதையும் குறித்தும் ஹதீஸ்களில் சொன்னார்கள். பெரிய சூறாவை ஓதி பின்னால் இருக்கக்கூடிய வயோதிகர்களும் பலகீனமானவர்களும் கஷ்டப்படுகிற அளவுக்கு பெரிய சூறாவை ஓதிவிட வேண்டாம். அதை எச்சரித்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முறை தொழ வைத்த ஒரு சஹாபியை அழைத்து சொன்னார்கள், ஏன் இப்படி பெரிய சூறாக்களை எல்லாம் ஓதுகிறீர்கள்? பின்னால் நிற்பவர்களுடைய நிலையை பாருங்கள். நீங்கள் வாலிபர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன் என்பதற்காக, உங்களுக்கு சக்தி இருக்கிறது என்பதற்காக, உங்களுக்கு சம வயது உடையவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அதிகமாக சிரமத்தை மேற்கொள்ளக்கூடிய பெரிய சூறாக்களை ஏன் நீங்கள் இமாமத் செய்கிற போது ஓதுகிறீர்கள்? அவ்வாறு செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். ஒரு முறை சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தக்பீரை கட்டிவிட்டு பெரிய சூரா ஓதுவார்கள் என்று எதிர்பார்த்த நேரத்தில் ரொம்ப ஷார்ட்டா தொழுகையை முடிச்சு நிறைவு செய்து விட்டு சொன்னார்கள், நான் பெரிய சூரா ஓதி தொழ வைக்க வேண்டும் என்றுதான் நாடினேன். ஆனால் பின்னால் குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டது. அதன் மூலமாக தாயுடைய கவனம் மாறும் அல்லவா? அதனால் மற்ற தொழுகையாளிகளுடைய சிந்தனையும் மாறும் அல்லவா? அந்த பிள்ளையின் மீதுண்டான இரக்கத்தில் என்னுடைய தொழுகையை நான் சுருக்கி கொண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், ஒரு இமாம் எல்லோரையும் கவனித்து எல்லோரையும் நிலையை குறித்தும் யோசித்து செயல்பட வேண்டும் என்கிற சிந்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். மிக விரைவாக எக்ஸ்பிரஸ் போல ஓதுவது என்பதும் அது என்ன ஓதுகிறார் என்பதே தெரியாது. அதுபோல் மேடைகளிலே காரிகள் ஓதுவதை போல தொழுகையில் ஓத ஆரம்பித்தால் சலாம் கொடுக்கிற போது பின்னால் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மெதுவாகவும் போகக்கூடாது. மிக விரைவாக எழுத்துக்கள் புரியாத அளவுக்கு மிக விரைவாகவும் போகக்கூடாது. நடுநிலையாக இருக்க வேண்டும். இப்படி எல்லா விஷயத்திலையும் மார்க்கம் நமக்கு நடுநிலையை பேண சொல்கிறது. ஒருவர் மீது நம்பிக்கை வைப்பதாக இருக்கட்டும், முழுமையாக நான் யாரையும் நம்ப போறதில்லை, நான் ஏமாந்தது போதும், யார் எந்த மக்களையும் நான் நம்ப மாட்டேன் என்று ஒரேடியாக ஒதுக்கி தள்ளுவதும் கூடாது. ஒரு நபரை முழுமையாக நம்பி ஏமாந்து போவதும் கூடாது. மனிதர்களை நம்ப வேண்டும், அவர்களுடைய நிலை கருதி நாம் சரியான அளவில் நம்ப வேண்டும் என்கிற நிலையை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு மனிதர் செலவு செய்கிறார். செலவு செய்கிற போது தனக்கு இருக்குதோ இல்லை எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம், பின்னால நம்மளுடைய குடும்பத்துக்கு இருக்குதோ இல்லையோ, நமக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்குகிறேன் என்று சொல்லி பின்னால் கையேந்துகிற நிலைக்கு ஏன் போக வேண்டும்? அவ்வாறு ஏன் நீங்கள் செலவு செய்கிறீர்கள்? செய்யாதீர்கள். அதுபோல் வீண் விரயம் செய்வதும், யாருக்கும் கொடுக்காமல் என்னுடைய சம்பாத்தியத்தின் மூலமாக வந்த பணம் இது, நான் செலவழிப்பேன், என்னை யாரும் கேள்வியும் கேட்க முடியாது என்கிற வீண் விரயத்திலேயும் செலவு செய்யக்கூடாது, கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது. யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று வைத்துக் கொள்வதும் மார்க்கம் தடுக்கிறது. முழுமையாக செலவழித்து வீண் விரயம் செய்வதையும் மார்க்கம் தடுக்கிறது. கொடுக்கிற விஷயத்திலும் கூட எல்லோருக்கும் வழங்கிவிட்டு உங்களுக்கு இல்லாமல் போகிற நிலையும் செய்யக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கிறது. அப்போ செலவினங்களுடைய விஷயத்திலையும் மார்க்கம் நமக்கு நடுநிலையை பேண வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. பிள்ளைகளுக்கு ஒரேடியாக அப்படி அவிழ்த்து விடுவதல்ல, அட்வைஸை எதுவுமே பண்ணாம பண்ணாம அந்த பிள்ளைங்க என்ன நம்ம சொன்னா ஏதோ கேட்க போகுது என்கிற நிலையில முழுமையாக அவர்களை அவிழ்த்து விட்டதை போல எந்த விதமான உபதேசங்களும் செய்யாமல் விடுவது என்பதும் கூடாது. அட்வைஸ்ங்கிற பேர்ல அறுத்து தள்ளுவதும் கூடாது. அவர்களுக்கு எது தேவையோ, அவர்களுக்கு எதை கொண்டு போய் நாம் சேர்க்க முடியுமோ, எதை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி அவர்களை சீர்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சொல்ல வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு கணவன் திருமணத்திற்கு பிறகு, திருமணத்திற்கு முன்னால வந்து உம்மா பிள்ளையாக இருப்பார். தாயினுடைய கடமைகளை நல்ல முறையில் செய்வார், அவர்களுக்கு பணிவிடை செய்வார். திருமணத்திற்கு பிறகு இரண்டு நபர்களையும் மேனேஜ் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறார். தாயினுடைய கடமையும் செய்தாக வேண்டும், மனைவிக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் கடமைகளையும் செய்தாக வேண்டும்.
தாய் இருக்கிறார்கள் என்பதற்காக மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் அங்கே தாயினுடைய அறையில் உறங்கி போகிற அந்த நிலையும் மார்க்கம் தடுக்கிறது. மனைவி வந்ததற்கு பிறகு ஒரேடியாக இந்த பக்கம் சாய்ந்து விட்டு தாயை மறந்து போகிற நிலையும் மார்க்கம் தடுக்கிறது. எல்லோருக்கும் உண்டான கடமையை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமையை சம அளவில் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. பொதுவாக உலகியல் விஷயத்திலும் அப்படித்தான். ஒரு மனிதர் வாக்கிங் போக வேண்டும், உடலை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். முதல் நாளே ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் நடக்கிறார் என்றால் அடுத்த நாள் படுத்து விடுவார். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேலையை நிதானமாக நடுநிலையாக செய்கிற போதுதான் அந்த காரியம் என்பது தொடர்ந்து நடக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், கொஞ்சமாக நீங்கள் செய்தாலும் அதை தொடர்ந்து செய்யுங்கள் என்றார்கள். அதிகமாக செய்துவிட்டு ஆர்வக்கோளாறில் அப்படியே அடுத்த நாள் அதை செய்ய முடியாத நிலை என்பது இருக்கக்கூடாது. கொஞ்சமாயினும் நீங்கள் நிறைவாக செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள் என்கிற நடுநிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெண்களினுடைய நிலை குறித்து பேசுகிற போதும் மார்க்கம் நடுநிலையாக கையாளுகிறது. பெண்களை இழிவாக நினைக்கக்கூடிய ஒரு மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கணவன்மார்களை இழந்து விட்டார்கள் என்று சொன்னால் உடன்கிட்ட ஏறுதல் என்கிற பெயரில் அவர்கள் உயிர் மாய்த்து கொள்ள வேண்டும் என்கிற நிலையில் பெண்களை அடிமைகளாக, அவர்கள் ஆன்மாக்களை இல்லை என்கிற நிலையில் பேசக்கூடிய நிலைகளும் இந்த சமூகத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு சம உரிமை தர வேண்டும். ஆடையிலும் சரி, சொத்து விஷயத்திலேயும் சரி, எல்லா விஷயத்திலேயும் ஆண்களுக்கு அவர்கள் நிகரானவர்கள் என்று பெண்களை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சமூகமும் இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் இஸ்லாம் ஆண்களுக்கான உரிமையை சொல்லுகிறது, பெண்களுக்கான உரிமையை சொல்லித் தருகிறது. அவர்கள் இழிவானவர்கள் அல்ல, அவர்கள் கண்ணியத்திற்குரியவர்கள். நாம் சுவனம் செல்வதற்கு ஏதோ ஒரு பெண்ணினுடைய உதவி வேண்டும் என்கிற நிலைகளில் எல்லாம் அவர்களுக்கு தர வேண்டிய கண்ணியத்தையும் நல்ல முறையில் பேண வேண்டும், தர வேண்டும் என்கிற செய்தியையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் மார்க்க விஷயத்திலும் கூட நாம் நடுநிலையை பேண வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பழக்கம் என்னவென்றால் இரவு முழுக்க நின்று வணங்குவார்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை நிறைவு செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வந்ததற்கு பிறகு, அப்படியா செய்கிறீர்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, சபாஷ் என்று பாராட்டவில்லை. சொன்னார்கள், ஃபலா தஃஅல், அவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள். கும் வனம், நீங்கள் எழுந்திருங்கள், உறங்குங்கள். இரவு முழுக்க வணங்க வேண்டும் என்கிற கட்டாயம் அல்ல, கொஞ்சம் உறக்கமும் தேவை.
உறக்கமும் தேவை, வணக்கமும் தேவை. அதுபோல் வசும் வாஃப்திர், நாள் முழுக்க, அதாவது தினந்தோறும், மாதம் முழுக்க, வருடம் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும் என்கிற நிலையை ஏன் நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள்? ஒரு நாள் நோன்பு வையுங்கள், ஒரு நாள் நோன்பை விடுங்கள். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கிருந்து துவங்கினார்கள்? மாதத்தில் மூன்று நாட்கள் நோன்பு வையுங்கள் என்றார்கள். நான் சக்தி எனக்கு நிறைய இருக்கிறது, நான் நிறைய நோன்புகள் வைக்க ஆசைப்படுகிறேன் என்கிற போது அப்போ வாரத்துல ரெண்டு நாள் வைங்கன்னாங்க. இல்லை, எனக்கு கூடுதலாக சக்தி இருக்கிறது, எனக்கு அனுமதி தாருங்கள் போது தினந்தோறும் நோன்பு வைப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கிற போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் நோன்பு வையுங்கள், ஒரு நாள் நோன்பை விட்டு விடுங்கள். ஒரேடியாக அப்படியே நோன்பை முறி நோன்பு நோற்றவர்களாக மார்க்க கடமைகளை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தில் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஃபஇன்ன லிஜஸதிக அலைக ஹக்கா, உங்களுடைய உடல்களுக்கு என்று உரிமைகள் இருக்கிறது, அதை நீங்கள் செய்ய வேண்டும். வ இன்ன லிஐனிக அலைக ஹக்கா, உங்களுடைய கண்களுக்கு உரிமைகள் இருக்கிறது, அதை நீங்கள் செய்ய வேண்டும். வ இன்ன லிஸௌஜிக அலைக ஹக்கா, உங்களுடைய மனைவிமார்களுக்கு, ஜோடிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இருக்கிறது, அதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரேடியாக முசல்லாவில் கிடப்பது என்பது ஒரு முஸ்லிமினுடைய பண்பாக இருக்காது. தங்களுடைய குடும்பத்தையும் கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு உண்டான சிந்தனையை செலுத்துவது என்பதும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற விஷயம். இதன் மூலமாக என்ன நாம் புரிகிறோம் என்றால், எல்லா விஷயத்திலேயும் நாம் நடுநிலையோடு நடந்து கொள்வது என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிற, அது ஒரு முஸ்லிமினுடைய, ஒரு மனிதனுடைய வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி பெற்ற மனிதர்களுடைய பட்டியலில் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். My dear brothers, today I want to speak about neutrality in our life. Many times we face problems or arguments. At those moments, Islam teaches us to be fair, calm and neutral. Being neut- neutral does not mean we don't care. It means we try to see the truth from both sides. We don't support someone just because they are our friend, family, or someone we like. We support what is right. Prophet sallallahu alaihi wasallam said, help your brother when he is wrong and when he is right. The companions asked, how can we, how can we help when he is wrong? Prophet sallallahu alaihi wasallam replied, if he doing wrong, help him by stopping him. This shows true neutrality. We stand with justice, not with people. Allah tells us in the Quran to, to stand for justice, even if it is against ourselves. This is true neutrality. This is real fairness. Prophet sallallahu alaihi wasallam also said, the fair and just people will be in the special places of light of the judgment of Day of Judgment. Those who are fair in their decisions and fair with the people. So being fair and neutral is a great honor in Islam. When we stay neutral, we don't spread hate. We don't create more fighting. Instead, we bring peace, understanding and respect. Let us try to stand neutral, fair and just. Let us speak with kindness. Allah, let us always choose what is right in the eyes of Allah. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.